இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வீவர்ஸ், மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க வெளியாக போகுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில், அதாவது நாலு மணி ஷோ ஒரு சில இடங்களில் ரத்தம் இருக்குது. அதாவது கஜா புயல் காரணமாக ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஷோ நேரம் வெளியிட்டு படம் ஓடிட்டு தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தமிழ்நாட்டில் வெளியாகிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடியே வெளிநாட்டில் ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா அவங்க ஊர் டைம் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது தற்போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் படம் பார்த்த ஒருத்தர் அவருடைய விமர்சனத்தை தற்போது வெளியிட்டிருக்காரு. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழலாம், அதாவது அது எப்படி படம் வெளியாகும் முன்பே விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் Dubai censor board member Umair Chand அப்படிங்கிறவரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் எல்லா புது படம், அதாவது நம்பர் ஒன் ஆக்டரில் இருக்கவங்களோட எல்லா புது படத்தையும் பார்த்துட்டு தன்னுடைய கருத்தை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடுவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சர்க்கார் படத்தை கூட அவர் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தார். அந்த மாதிரி தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது அவர் வந்து சென்சார் போர்டில் படத்தை பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து ட்விட்டரில் பகிர்ந்திருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் ஒரு ஆண்ட்ராய்டு புரட்சி. இதுவரை தென்னிந்திய சினிமாவின் ராஜாளியாக இருந்த சங்கரை இந்த படம் அகில இந்திய ராஜாளியாக வெளிப்படுத்த உள்ளது. அசத்தலான கதைக்கரு, எவரும் கற்பனை செய்ய முடியாத காட்சி அமைப்புகள், உலகத்தரம் வாய்ந்த ஒளி அமைப்புகள் என்று ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சவால் விடும் இந்திய திரைப்படம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல் காட்சியிலிருந்தே ரசிகர்களை தன் வசம் ஈர்த்துவிடும் திரைக்கதை இறுதி காட்சி வர கொஞ்சம் கூட தொய்வில்லாம தன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தியிருக்காரு இயக்குனர் Shankar அவர்கள் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்திருக்காரு. இதனால் வர எடுக்கப்பட்டிருக்கும் இந்திய சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படங்கள்லேயே இது சிறந்த படம் அப்படிங்கிற மாதிரி அடித்து சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. அதே போல் வருங்காலத்தில் எடுக்கப்படவிருக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படங்களுக்கு இத்திரைப்படம் ஒரு பாடம் என்று புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் உமேர் சந்த். எல்லாவற்றிற்கும் மேலாக ரஜினி, Akshay kumar இன் பாத்திர படைப்புகளும் இப்படத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள இன்னும் சில கேரக்டர்களும் நம் மனதை விட்டு அகல பல ஆண்டுகளாகும். வசூலிலும் இப்படம் இந்திய சினிமாவில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று ஐந்து ட்விட்டர் பதிவுகள் வாயிலாக டூ பாயிண்ட் ஓ குறித்து எழுதியிருக்கிறார் உமேர் சந்த். மேலும் இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது கோடி. ஆனால் முதல் நாள் வசூல்லையே கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது கோடி வசூல் செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதாக தகவல் வெளியாயிருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த படம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்திய சினிமாலேயே நம்பர் ஒன் படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாராலும் பேசப்படுது. மேலும் இந்த படம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியத்துக்கு மேலே பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா படம் பார்த்துருப்பீங்க. படம் பார்த்தவங்க சொல்லுங்கள் படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கிறத அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.